கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக தொழில் நடத்துவதை எளிமையாக்குகிறோம் என்கிற பெயரில் இந்தியாவுடைய தொழிலாளிகள் கடந்த நூறாண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்ற உரிமைகள் அனைத்தையும் பறிக்கின்ற வேலையை தொடர்ந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. தொழிலாளர்களுடைய பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், ஊதியம் உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் இதில் பறிக்கப்படுகின்றன. எத்தனை இழப்புகள், மரணங்கள் ஏற்பட்டாலும் அது குறித்து கிஞ்சிற்றும் கவலை கொள்ளாத, பணியிட பாதுகாப்பில்லாத ஒரு பணிச்சூழலை இந்தியாவிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த சட்டங்கள். முதலாளிகளுக்கு வழங்கிய சட்ட மீறல்களுக்கு வழங்கிய தண்டனைகளை வெட்டி சுருக்கி தொழில் செய்வதை எளிமையாக்குவோம் என்று அனுமதிக்கிற அதே அரசாங்கம் தொழிலாளிகள் தாங்கள் கோரிக்கை வைப்பதை கூட இன்றைக்கு கிரிமினல் குற்றமாக மாற்றியிருக்கிறது. அன்புக்குரிய பெரியோர்களே, தொழிலாளர் தோழர்களே, வருகிற ஜூலை ஒன்பதாம் தேதி அன்று இந்தியாவினுடைய மத்திய தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து பொது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கின்றன என்பது தாங்கள் அறிந்தது. ஒன்றிய மோடி அரசாங்கம் அது ஆட்சி பொறுப்புக்கு வந்த கடந்த பதினோரு ஆண்டுகளில் கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக தொழில் நடத்துவதை எளிமையாக்குகிறோம் என்கிற பெயரில் இந்தியாவுடைய தொழிலாளிகள் கடந்த நூறாண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்ற உரிமைகள் அனைத்தையும் பறிக்கின்ற வேலையை தொடர்ந்து அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. உதாரணமாக, இதுவரை அமுலில் இருக்கிற நாற்பத்தி நான்கு தொழிலாளர் சட்டங்களை நீக்கிவிட்டு அதில் இருபத்தி ஒன்பது சட்டங்களை மட்டும் எடுத்து நான்கு சட்ட தொகுப்புகளாக சுருக்கியிருக்கிறது. இந்த நான்கு சட்ட தொகுப்புகளின் விளைவாக இந்தியாவில் இருக்கிற அறுபது கோடி தொழிலாளிகளில் அநேகமாக எண்பது சதம் தொழிலாளிகள் சட்டத்தினுடைய வரையறையிலிருந்தே வெளியேற்றப்படுகிற ஒரு மிகப்பெரிய அபாயம் இந்த சட்ட தொகுப்புகளில் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, தொழிலாளர்களுடைய பணி பாதுகாப்பு, பணி நிரந்தரம், ஊதியம் உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் இதில் பறிக்கப்படுகின்றன. எட்டு மணி நேர வேலை உரிமை என்பது இந்திய தொழிலாளி வர்க்கமும் உலக தொழிலாளி வர்க்கமும் கடந்த இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி பெற்று இருக்கக்கூடிய உரிமையாக இருக்கிறது. ஆனால் இவைகளையும் இந்த சட்டங்களும் வெவ்வேறு வழிகளிலும் பறிக்கின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
இதன் விளைவாக தொழிலாளிகள் வேலைக்கு சென்று ஊதியம் பெற்று வீட்டுக்கு திரும்புவார்கள் என்கிற நிலைமை மாறி இன்றைக்கு பணியிடத்தில் நடைபெறுகிற விபத்துகளும் அதன் விளைவாக ஏற்படுகிற காயங்களும் மரணங்களும் அன்றாட செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. எத்தனை இழப்புகள் மரணங்கள் ஏற்பட்டாலும் அது குறித்து கிஞ்சிற்றும் கவலை கொள்ளாத பணியிட பாதுகாப்பில்லாத ஒரு பணிச்சூழலை இந்தியாவிலே உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த சட்டங்கள். முதலாளிகளுக்கு வழங்கிய சட்ட மீறல்களுக்கு வழங்கிய தண்டனைகளை வெட்டி சுருக்கி தொழில் செய்வதை எளிமையாக்குவோம் என்று அனுமதிக்கிற அதே அரசாங்கம் தொழிலாளிகள் தாங்கள் கோரிக்கை வைப்பதை கூட இன்றைக்கு கிரிமினல் குற்றமாக மாற்றியிருக்கிறது. இருபதாம் இருபதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு இந்த காலகட்டங்களில் இந்தியாவுடைய முதல் தொழிற்சங்கமான மெட்ராஸ் லேபர் யூனியன் தொடங்கிய போது அது கிரிமினல் குற்றமாகத்தான் இருந்தது. ஆனால் தொழிற்சங்கம் அமைத்துக் கொள்வதற்கான சட்டபூர்வ உரிமைக்கான போராட்டம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தொழிற்சங்க பதிவு சட்டம் வந்தது என்று சொன்னாலும் இன்றைக்கு தொழிற்சங்க பதிவு சட்டத்தையும் கூட கேள்விக்குறியாக்குவது, தொழிற்சங்கங்களுடைய பதிவுகளை ரத்து செய்வது, தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்காக கிரிமினல் நடவடிக்கைகளை மேற்கொள்வது என்றெல்லாம் இந்த அரசாங்கம் போய்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பணி நிரந்தரமற்ற தன்மை ஒரு பக்கம், ஒப்பந்த தொழிலாளி முறையை அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கூட அவசர நிலை காலத்தில் முந்தைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஒப்பந்த தொழிலாளர் சட்டம் ஒன்று நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. ஆனால் ஒப்பந்த தொழிலாளி என்று சொன்னால் ஒப்பந்த தொழிலாளர் சட்டத்தின்படியான குறைந்தபட்ச பாதுகாப்புகளையாவது தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய நிலையில் இன்றைக்கு அவுட் சோர்ஸ் என்கிற ஒரு புதிய முறையை அமலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவுட் சோர்ஸ் என்கிற முறையில் தொழிலாளி தான் வேலை செய்ததை கூட உறுதி செய்ய முடியாமல் எந்த விதமான உத்தரவாதம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நிலைமையை அரசு நிறுவனங்களிலும் தனியார் நிறுவனங்களிலும் கடைபிடிக்கிறது என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு இன்னொரு புறத்தில் காலமுறை வேலை முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அது ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட் முறையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மு வேலையளிப்பவரோடு ஒப்பந்தம் செய்து கொண்டு வேலை பார்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இதை சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மணம் முடிப்பதற்காக செல்லுகிற மணமகன் பெண் பார்க்கிற பெண்ணை பார்க்கிற போதே அல்லது நிச்சயம் செய்கிற போதே எப்போது விவாகரத்து செய்து கொள்வோம் என்று முடிவு செய்வது போன்ற ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருக்கிறது. இதையும் திணிக்கிறார். பத்து கோடிக்கும் அதிகமான திட்ட தொழிலாளர்கள் என்று அழைக்கப்படுகிற தொழிலாளிகள் இன்றைக்கும் தங்களை தொழிலாளிகள் என்று அங்கீகரிக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறத்தில் ஊபர், ஓலா போன்ற ஆன்லைன் வழிமுறைகளில் வர்த்தகம் செய்கிற நிறுவனங்களில் வேலை செய்கிற இந்த தெருவோர வியாபாரிகள் அல்லது கிக் தொழிலாளர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் தொழிலாளிகளாக அங்கீகரிக்க வேண்டும், தொழிற்சங்க தொழிலாளர்களுடைய நல சட்டங்களுக்குள் வரையறைக்குள் கொண்டு வர வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கமோ ஒப்பந்த தொழிலாளர்கள் சட்டத்தில் கூட ஒரு ஒப்பந்ததாரர் இருபது பேரை பணிக்கமர்த்தினால் அவர் பதிவு செய்ய வேண்டும், அனுமதி பெற வேண்டும் என்பதை ஐம்பது பேரை பணிக்கமர்த்தினால் ப பதிவு செய்தால் போதும், அனுமதி பெற்றால் போதும் என்று வெட்டி சுருக்குகிறது. தொழிற்சாலைகளில் நூறு பேருக்கு மேல் பணிபுரிகிற ஒரு தொழிற்சாலைகள் ஆலை மூடல்களை கதவடைப்பை நடத்தும் என்று சொன்னால் அது அனுமதி பெற வேண்டும் என்கிற சட்டத்தை முந்நூறு பேருக்கு மேல் என்று வெட்டி சுருக்குகிறது. ஆக சட்டங்கள் இரு கொண்டு வந்தாலும் கூட இந்த சட்டத்தின் வரையறைக்குள் மிக பெரும்பான்மையான தொழிலாளர்கள் இருக்க மாட்டார்கள் என்கிற நிலைமையை இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நாட்டின் பெரும்பகுதியான தொழிலாளிகள் அமைப்பு சாரா தொழிலாளிகளாக, உடல் உழைப்பு தொழிலாளிகளாகத்தான் தொண்ணூறு விழுக்காட்டுக்கும் அதிகமான தொழிலாளிகள் இருக்கிறார்கள். இந்த தொழிலாளர்களுக்கான பல்வேறு சமூக பாதுகாப்பு திட்டங்களை உருவாக்கி பல்வேறு மாநிலங்களில் தொழிலாளர் நல வாரியங்கள் இன்றைக்கு அமலில் இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் தொழிலாளர் நல வாரியங்கள், கட்டட தொழிலாளிகள் தொடங்கி பல்வேறு தொழிலாளர் நல வாரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. பதினான்குக்கும் அதிகமான நலத்திட்டங்கள் இந்த வாரியங்களின் மூலமாக தொழிலாளர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இந்த வாரியங்களை செயல்படுத்துவதற்கான செஸ் நிதி என்பது வேலையளிப்பவர்கள் தரப்பிலிருந்து வசூலிக்கப்படுகிறது. குறிப்பாக கட்டடத் தொழிலாளர்களுக்கென்று ஒரு தனி மத்திய சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி ஒரு ஒரு கட்டடம் கட்டுகிற போதே அதனுடைய மொத்த மதிப்பீட்டில் ஒரு சதம் லெவியாக செலுத்த வேண்டும் என்றிருக்கிறது. இது போன்ற பல தொழில்களுக்கு லெவி வசூலிக்கிற முறை என்பது மாநில அரசுகளுடைய வாரியங்களிலும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ வாரியத்திற்கான செஸ் வரியை தமிழ்நாடு தொழிலாளர் நல வாரியம், அமைப்பு சாரா நல வாரியம் வசூலிக்கிறது. அதே போன்று பட்டாசு போன்ற தொழில்களில் வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கான நல நிதி வசூலிக்கிறது என்பதெல்லாம் இருக்கிறது. இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் குறி கட்டடத் தொழிலாளர் வாரியத்தில் மட்டும் தம் மாநில அரசாங்கங்கள் வசூலித்து செலவழிக்கப்படாமல் இருக்கிற ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கும் நிகரான தொகையை மத்திய அரசாங்கம் தன்னுடைய கரங்களில் எடுத்துக்கொண்டு மாநில அரசாங்கங்கள் என்ன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும், எதை செயல்படுத்த வேண்டும் என்பதை முடிவு செய்கிற அதிகாரத்தையும் மாநில அரசுகளிலிருந்து பறித்து கொள்கிறது. ஆக தமிழ்நாடு தமிழ்நாடு தொடர்ந்து போராடி வந்த மாநில சுயாட்சி என்கிற அந்த கோட்பாட்டையும் அழித்தொழிக்கிற நடவடிக்கையாக அந்த சட்டங்கள்லாம் இருக்கிறது. இவைகள் குறித்து தொழிற்சங்கங்களோடு ஒரு பொருள் புரிந்த விவாதம் நடத்தி முடிவு செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. இந்தியாவை பொறுத்தவரை தொழிலாளர் என்கிற அந்த பொருள் என்பது முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் மூன்று தரப்பும், அதாவது அரசு, வேலையளிப்பவர், தொழிற்சங்கங்கள் அமர்ந்து பேசி விவாதித்து முடிவு செய்து அதன் அடிப்படையில் சட்டங்கள் இயற்றுவது என்கிற நடைமுறையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து இந்திய அரசாங்கம் கடைபிடித்து வருகிறது. அது ஐஎல்சி என்று சொல்வார்கள், இந்திய தொழிலாளர் மாநாடு. இந்த மாநாட்டை இந்த அரசாங்கம் கடந்த பத்தாண்டுகளில் கூட்டவே இல்லை. ஆக தொழிலாளிகள் என்ன விரும்புகிறார்கள், தொழிற்சங்கங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறார்கள் என்பதை கேட்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. அதே போன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை மூன்று வேளாண் சட்டங்களை ரத்து செய்வதற்கான மிக நீண்ட போராட்டம் நடத்தி அது ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் கூட இப்போது அதே சட்டங்கள் வேறு பெயரில் வேறு வடிவில் வந்து கொண்டிருக்கிறது, அமலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகள் இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கு நிறைவேற்றப்படவில்லை. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஆண்டுக்கு இருநூறு நாட்கள் வேலை வழங்க வேண்டும், ஊதியத்தை உயர்த்த வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிற சூழலில் அந்த வேலை நாட்களை வெட்டி சுருக்குவதும் அதற்கான நிதியை சுருக்குவதும் மாநில அரசுகளுக்கு உரிய நிதியை விடுவிக்காமல் முடக்குவதும் என்கிற நிலைமையில் கிராமப்புற பொருளாதாரத்தையும் கடுமையான நெருக்கடிக்கு இந்த அரசாங்கம் உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. ஆக தொழிற்சங்கங்கள் நடத்துகிற அந்த ஜூலை ஒன்பது வேலை நிறுத்தத்தில் விவசாயிகள் அமைப்புகளும் ஐக்கிய விவசாயிகள் முன்னணியும் களத்தில் இறங்கி போராட வேலை நிறுத்தத்தில் பங்கேற்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், பழங்குடிகள் என்று சகல பகுதி மக்களையும் இது தாக்குகிறது. ஒன்றிய அரசாங்கத்துடைய நேரடியாக கட்டுப்பாட்டில் இருக்கிற மத்திய அரசு நிறுவனங்களிலும் பொதுத்துறை நிறுவனங்களிலும் இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேலான வேலை பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இவைகளை பூர்த்தி செய்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. குறிப்பாக ரயில்வே துறையில் பணி ஓய்வு பெற்ற தொழிலாளிகளை மீண்டும் ஒப்பந்த தொழிலாளிகளாக வேலைக்கு எடுப்பதாக இன்றைக்கு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதில் பல கோடிக்கணக்கான தொழிலாளிகள் வேலையின்மையின் காரணமாக, இளைஞர்கள் வேலையின்மையின் காரணமாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையில் இவ்வாறான முடிவுகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்வது என்பது ஏ ஏற்புடையதல்ல என்கிற நிலைமை இருக்கிறது. கடுமையான விலைவாசி உயர்வு என்பது உழைக்கிற மக்களை தினந்தோறும் தாக்கி கொண்டிருக்கிறது. விலை ஒவ்வொரு பொருளுடைய விலையும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் புள்ளி விவரங்கள் சொல்லுகிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இன்றைக்கு வரைக்கும் தொழிலாளிகளுடைய உழைப்பவர்களுடைய ஊதியம் அதிகரிக்கவில்லை என்கிற நிலைமை இருக்கிறது. ஆக விலைவாசி உயர்கிறது, ஊதியம் அதிகரிக்கவில்லை. அது ஊதியம் அதிகரிக்கவில்லை என்பது மட்டுமல்ல, தற்போது நடைமுறையில் இருக்கிற ஊதியத்தையும் குறைக்கிற, சுருக்குகிற, பறிக்கிற நடவடிக்கைகள் வெவ்வேறு வழிகளில் அமலாகி கொண்டிருக்கிறது என்கிற நிலைமையில்தான் தொழிற்சங்கங்கள் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றன. ஆக இது இந்தியாவை பாதுகாக்கிற, இந்திய மக்களை பாதுகாக்கிற போராட்டமாக இருக்கிறது. இந்த நாட்டினுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கு, வளர்ப்பதற்கு அடிப்படை தேவையாக இருப்பது இந்தியாவுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் என்கிற முடிவை இந்திய அரசாங்கம் விடுதலை அடைந்த காலங்களில் மேற்கொண்டு ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் புதிய புதிய பொதுத்துறை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு வந்திருக்கின்றன. ஆனால் மோடி அரசாங்கம் பதவியேற்றிருந்த பதினோரு ஆண்டு காலத்தில் ஒரு பொதுத்துறை நிறுவனம் கூட உருவாக்கவில்லை என்பது மட்டுமல்ல, பொதுத்துறை நிறுவனங்களை அழித்தொழிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய வைசாக் ஸ்டீல் தொழிற்சாலை தொழிலாளர்கள் கடந்த ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு நாட்களாக, அதை அநேகமாக நான்காண்டுகளுக்கு மேலாக அந்த பொதுத்துறை நிறுவனத்தை பாதுகாக்க வேண்டும், தனியார்மயமாக்கக்கூடாது என்பதற்காக போராடி வருகிறார்கள். இந்த அரசு செவிமடுப்பதாக தெரியவில்லை. நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அவசியமான பாதுகாப்புத்துறை நிறுவனங்களை கூட இன்றைக்கு ஆயுதம் தயாரிப்பது, இராணுவ வீரர்களுக்கான ஆடை தயாரிப்பது உள்ளிட்டவற்றை கூட அந்நிய முதலாளிகளிடம், தனியார் முதலாளிகளிடமும் தாரை வார்த்து இந்தியாவுடைய பாதுகாப்பையும் கூட இந்த கொள்கைகளால் கேள்விக்குறியாக்கி இருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய அடிப்படை கோட்பாடான மதச்சார்பின்மையை கேள்விக்குள்ளாக்கி மக்களை பிளவுபடுத்தி மோத வைத்து அதன் விளைவாகவே குளிர் காய்ந்து இருக்கிற ஒரு அரசாக இருக்கிறது. இந்தியா உலகின் பொருளாதார நிலையில் நான்காவது இடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் பொருளாதார ரீதியில் நான்காவது இடத்தில் இருக்கிறது என்பது உண்மைதான் என்றாலும் இந்த பொருள் எல்லாம் அம்பானி, அதானி போன்ற சில விரல் விட்டு எண்ணக்கூடிய கார்ப்பரேட் குழும முதலாளிகளிடத்தில் மட்டுமே குவிந்து கிடக்கிறது. கோடான கோடி இந்திய மக்கள் தன்னுடைய வாழ்நிலையில் மிகவும் கீழாக போய் கொண்டிருக்கிறார்கள். புள்ளி விவரத்தின் அடிப்படையில் சரிபாதி இந்தியர்கள் மூன்று வேளை உணவு உட்கொள்ள வழி இல்லாத வருவாயை பெறுகிற அளவிற்கு இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆகவே இந்திய தொழிற்சங்கங்கள், இந்திய விவசாயிகள் அமைப்புகள், இந்தியாவுடைய பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரித்து நடைபெறுகிற இந்த பொது வேலை நிறுத்தம் என்பது இந்திய அரசாங்கத்தை உலை இந்த நாட்டினுடைய மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டுக்கு எதிராக நகர்த்தி செல்லுகிற நிலைமையிலிருந்து தடை போடுவதற்கும், இந்தியாவிற்கு இந்திய இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைக்கிற தொழிலாளிகளுக்காகவும் கிஞ்சிற்றும் யோசிப்பதற்காகவும் வழிவகுக்கும் என்று மத்திய தொழிற்சங்கங்கள் நம்புகின்றன. மத்திய அரசாங்கத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இருக்கிற பிஎம்எஸ் தொழிற்சங்கம் கூட இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் மிக பெரும்பாலானவற்றை ஏற்கிறது, அவற்றை வலியுறுத்தி தனியாக போராடி கொண்டிருக்கிறது. இந்த பொது வேலை நிறுத்தத்தை கூட நாங்கள் ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை என்று ஒரு இரட்டை நிலையை எடுத்து அறிவிக்க வேண்டிய நிலைக்குத்தான் அந்த ஆளும் கட்சியினுடைய சங்கமும் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆக இந்திய தொழிலாளிகளை, இந்திய உழைக்கிற மக்களை பாதுகாக்கிற அந்த போராட்டத்தில், தேசபக்த போராட்டத்தில் தமிழ்நாட்டின் மக்கள் அனைவரும் பங்கேற்று தமிழ்நாடு ஒரு முழு வெற்றி பெற்றது என்கிற செய்தியை ஒன்றிய அரசாங்கத்திற்கு வழங்குகிற வண்ணம் பங்கேற்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.